வணக்கம். இப்போ குருபெயர்ச்சி அதிசாரம் பலன்கள் கன்னி ராசிக்கு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து மார்ச் பத்தா பத்து பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். கன்னி ராசிக்கு குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால சாதக பாதகங்கள் இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட வீண் பேச்சு வேண்டாம். பயணத்தின் போது கவனமாக இருக்கிறது நல்லது. கைப்பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணப்புழக்கம், பணம் புரட்டுறதுல எந்த சிரமமும் இருக்காது. ஆனால் செலவுகள் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும். விலை உயர்ந்த மின்னணு மின்சார சாதனங்கள் வாங்குறதுக்கான யோகம் உண்டு. மனைவி உடல் நலத்தில் கவனம் தேவை. கண் உபாதைகள் வரலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு தற்காலிக இடமாற்றம் ஏற்படும். புதிய சொத்து வாங்குவதற்கான நேரம் இருக்குது. பிள்ளைகளின் செயல்பாடுகளால் மன அமைதி கெடும். சொந்த பந்தங்களின் விசேஷங்களை முன்னாடி நின்று நடத்துவீங்க. அதிகார பதவியில் இருக்கிறவங்களால அனுகூலம் இருக்குது. மாணவர்களுக்கு பாராட்டும் விருதும் கிடைக்கும். சகோதர உறவுகளிடையே சிறிய மனஸ்தாபம் வந்து நீங்கும். திடீர் வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழில் சாதகமாக இருக்கும். பெரிய நிறுவனத்தோட புதிய ஒப்பந்தம் போடுற ஒரு சூழ்நிலை இருக்குது. வங்கியிலிருந்தும் உதவிகள் எதிர்பார்க்கலாம். பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபடலாம். தொழு நோயாளிகளுக்கு மருத்துவ உதவிகள் செய்யலாம். Thank you. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.